KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். நமது திரைப்பட உலகிலே கவிஞர் வாலி அவர்களை பற்றி அனைவருக்கும் தெரியும். வாலிப கவிஞர் என்று சொல்லப்பட்டவர். புரட்சி நாயகர் எம்ஜிஆர் அவர்களுக்கு நிறைய பாடல்களை எழுதியவர், எம்ஜிஆருடைய கவிஞர் என்றே சொல்லப்பட்டவர். அப்படிப்பட்ட வாலியை ஒரு முறை எம்ஜிஆர் இனிமேல் இந்த படத்திற்கு நீங்கள் பாட்டை எழுத வேண்டாம், வெளியேறி விடுங்கள் என்று திட்டி அனுப்பிய ஒரு செய்தியையும், பேரறிஞர் அண்ணா அவர்கள் வாலியை முதுகிலே தட்டி கொடுத்து பாராட்டிய ஒரு செய்தியையும் தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். அரச கட்டளை என்ற ஒரு படம், இந்த இந்த நிகழ்ச்சியை பலரும் கேள்விப்பட்டிருக்கலாம். அரச கட்டளை என்ற ஒரு படத்தை எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய அண்ணன் சக்கரபாணிக்காக எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த படத்திலே வாலியும் சில பாடல்களை எழுதியிருக்கிறார். பின்னாலே ஒரு சர்வாதிகாரியை எதிர்த்து பாடுவது போல, அவருக்கு பதில் சொல்லுவது போல ஒரு பாடல் வேண்டுமென்று காட்சி விளக்கப்படுகிறது. அந்த காட்சிக்காக பல்லவியை எழுதி கொண்டு போய் எம்ஜிஆரிடம் போய் காட்டுகிறார் வாலி. அந்த வரிகளை பார்த்தவுடன் எம்ஜிஆர் முகம் அப்படியே சிவந்து விடுகிறது கோபத்திலே. வாலியை அப்படியே முறைத்து பார்க்கிறார். அப்போதுதான் கேட்கிறார், நம்ம படத்துக்கு பேர் என்ன தெரியுமா கேட்கிறாரு. அரச கட்டளை. நீங்கள் என்ன எழுதியிருக்கீங்க? இதே இதை சிவாஜி கணேசன் நடித்து நூறு நாளைக்கு மேலே ஓடுன ஒரு படம் ஆண்டவன் கட்டளையில் ஒரு படம் இருக்குது தெரியுமா அப்படிங்கிறாரு. தெரியுண்ணே அப்படிங்கிறாரு. அப்போ என்ன எழுதியிருக்கீங்க? எவ்வளவு நாளாக என்னை இப்படி அவமான திட்டமிட்டு அவமானப்படுத்துகிறோம்னு திட்டம் போட்டிருந்தீங்க அப்படிங்கிறாரு. அண்ணே அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை என்ன அப்படிங்கிறாரு. நீங்கள் எழுதின அந்த வரியை படிங்க, மறுபடியும் படிங்க அப்படிங்கிறாரு. அப்போ தான் அவர் சொல்கிறாரு, அந்த ஒரு வரியை படிக்கின்ற பொழுதுதான் மிக கோபமாக அங்கே சொல்லுகிறார். ஆண்ட ஆண்டவன் கட்டளை முன்னாலே உன் அரச கட்டளை என்னாகும் அப்படிங்கிற அந்த வரி எழுதியிருக்கார் பல்லவி. ஆண்டவன் கட்டளை முன்னாலே உன் அரச கட்டளை என்னாகும்னு நீ எழுதியிருக்கியே, ஆக அந்த ஆண்டவன் கட்டளைக்கு முன்னாடி என்னுடைய அரச கட்டளை தோத்துருமா என்று அவர் அங்கே சொன்னபோது, அப்படியே அண்ணன் நான் இப்படியெல்லாம் நினைக்கலண்ணே, நான் அந்த நீங்கள் சொன்ன காட்சிக்காகத்தே நான் அந்த பாட்டு எழுதினேன், ஆனால் நான் இப்படியெல்லாம் நான் நினச்சி பார்க்கல, இப்போயே நான் உடனே வேறு ஒரு பல்லவியை நான் எழுதிடுறேன்னு சொன்னோடனே, வேண்டாம் வேண்டாம், நீ இனிமேல் இந்த படத்துக்கு பாட்டு எழுத வேண்டாம், இதோட போயிரு என்று சொல்லி வாலியை தீட்டி அங்கே அனுப்பிவிட்டார். ஆனால் அதற்கு பிறகு அவர் படங்களுக்கு எம்ஜிஆருக்கு வருகின்ற கோபம் எப்படின்னு சொன்னால், அந்த கொஞ்ச நேரம், அதற்கு பிறகு அவர் கொஞ்ச நேரத்தில் அவர் அந்த கோபத்தையே மறந்து விடுவார். அந்த பேசியவர்களையே மறுபடியும் அழைத்து அவர்களோடு நன்றாக பழகக்கூடியவர், பாசத்தை தெரிவிக்கக்கூடியவர் தான் எம்ஜிஆர். ஆக இந்த ஒரு நிகழ்விலே அந்த எம்ஜிஆர் இப்படியெல்லாம் சிந்திக்கிறார். அதாவது ஒரு படத்திற்கு பாடல் எழுதுகின்ற பொழுது அந்த பாடல் எப்படியெல்லாம் மக்கள் மனதிலே போய் சேரும் என்பதை அவர் எப்படியெல்லாம் சிந்திக்கிறார் என்பதற்காக வாலி அவர்களே சொன்ன ஒரு தகவல் தான் இந்த தகவல். அடுத்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் வாலியை முதுகிலை தட்டி பாராட்டினார் என்று சொன்னேனே, அந்த நிகழ்ச்சி என்ன என்று சொல்லுகின்ற பொழுது எம்ஜிஆர் ராஜசுலோச்சனா நடித்த நல்லவன் வாழ்வான் என்ற ஒரு திரைப்படத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதற்கு கதை பாண்டுரங்கன், ஆனால் திரைக்கதை வசனத்தை பேரறிஞர் அண்ணா அவர்கள் எழுதுகிறார். அண்ணா கதை வசனம் எழுதுகிறார் என்று சொன்னால் அந்த ஸ்டுடியோவிற்கு இடையிடையே வந்து விடுவார், என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்காக வந்து விடுவார். அப்போதுதான் ஒரு புது பாடலாசிரியரை வைத்து ஒரு பாடலுக்கு எழுதியிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அந்த காட்சி எம்ஜிஆரும் ராஜசுலோச்சனாவும் கலந்து கொள்கின்ற கனவு காட்சி. அந்த காட்சிக்காக ஒரு பாடல் எழுதியிருக்கோம், புது பாடகர் எழுதியிருக்காருன்னான்னு சொல்லி அண்ணாட்ட கொண்டு வந்து காமிக்கிறாங்க. அண்ணா அந்த பாடலை வாங்கி பார்க்கிறார். அந்த வரிகளை பார்த்துட்டு ஒன்றுமே சொல்லலை. ஒரு பேனாவை, சிவப்பு மை பேனாவை அங்கே எடுக்கிறாரு. அப்படியே அந்த ஒரு அந்த பாடலில் ஒரு நாலு வரியை அப்படியே வட்டம் போட்டு, நாளைக்கு இந்த கவிஞர் வருகின்ற பாடல் பதிவுக்கு வருகின்ற பொழுது என்னை பார்க்க சொல்லுங்கள்னு சொல்லிட்டு போயிடுறாரு. மறுநாள் வாலி அங்கே வ வர்றாரு, பாடல் பதிவுக்கு வர்றாரு. அப்போதே அண்ணா அந்த மாதிரி கோடு போட்டுக்காருன்னு காமிச்ச உடனே அவருக்கு ஒன்றுமே புரியலை, என்ன நம்ம எழுதியிருக்கோம், அண்ணா என்ன சொல்ல போகிறாரோ என்னவோ, எதுக்காக இந்த வ இதை இந்த வரிகளை வட்டம் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லி அவங்க கொஞ்சம் பயந்துக்கிட்டே உட்காந்துருக்காரு. அண்ணா அங்கேருந்து, ஏன்னா முதல் முதலாக நாம் இந்த படத்துக்கு எம்ஜிஆர் படத்துக்கு பாட்டு எழுதுகிறோம், அண்ணாவினுடைய கதைவசனம் எழுதுகிற படத்துக்கு பாட்டு எழுதுகிறோம், என்ன நடக்க போகுதுன்னு அண்ணா வர்றாரு. வந்த உடனே அண்ணாட்ட அண்ணா இவர் தான் வாலின்னு காமிக்கிறாங்க. அப்போ அந்த படத்தை அந்த பேப்பர் அந்த ப பாடல் எழுதிய அந்த பேப்பரை வாங்கி தாளை வாங்கி பார்த்து விட்டு முதுகிலை தட்டி கொடுக்கிறார். அவர் இங்கே என்ன அந்த பாடல் என்ன பாடல் என்று சொன்னால், சிரிக்கின்றாள் இன்று சிரிக்கின்றாள் சிந்திய கண்ணீர் மாறியதாலே சிரிக்கின்றாள் இன்று சிரிக்கின்றாள். இந்த பாடல் இந்த பாடலில் எந்த வரிகளுக்கு அவர் அண்ணா வட்டம் போட்டிருந்தாருன்னு சொன்னால், உதய சூரியன் எதிரில் இருக்கையில் உள்ள தாமரை மலராதோ, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இருண்ட பொழுதும் புலராதோ என்ற அந்த வரிகளைத்தான் அண்ணா கட்டம் போட்டிருக்கிறார். இதை பார்த்துவிட்டு இந்த படத்திலே நடிப்பவர் புரட்சி நடிகர் எம்ஜிஆர், இந்த படத்தில் கதை வசனம் நான் எழுதி கொண்டிருக்கிறேன், எங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அழகான வார்த்தைகளை இங்கே போட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி அவரை தட்டி கொடுத்து பாராட்டியிருக்கிறார் பேரறிஞர் அண்ணா என்ற ஒரு செய்தியோடு இன்றைய நிகழ்வை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.